Hello friends, welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. நம்ம தேங்காய் வந்து கோயிலில் உடைக்கும் போது இந்த மாதிரி வந்து கோயிலில் சில நேரத்தில் கெட்டு போயிருக்கும். ஸோ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. நீங்கள் எப்பயுமே வந்து தேங்காய் உடைச்சதுன்னா நிறைய பேர் தான் நான் பார்த்துருக்கேன், ஐயோ நம்ம தேங்காய் உடஞ்சி போச்சு, நம்ம இதுக்கு எதாவது அபசகுனமாக நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. இதில் பாருங்கள், தேங்காய் அழுகி இருப்பதால் நமக்கு எந்த தீயவையும் கிடையாது. வீட்டில் உள்ள பூஜை தேங்காய் அழுகி இருந்தால் நல்ல அறிகுறி என்றும் உங்கள் அண்டி இருக்கும் பல தீய சக்திகள், பீடை, கந்திஷ்டி போன்றவை அகன்று போகிறது என்றும் முன்னோர்கள் கூறுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எக்காரணத்து கொண்டும் தேங்காயை கோயில் உடைக்கும் போது அழுகி இருந்தால் அதை நினைத்து நீங்கள் வருந்த வேண்டாம். ஏனென்றால் அதன் மூலம் உங்களை பிடித்த கர்மா, உங்களை பிடித்த கெட்ட நேரம், நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உங்களை விட்டு வெளியேறி விடுகின்றன. ஸோ அதனால் இனிமேல் அதற்காக தேங்காயை அழுகி கெட்டுப்போன தேங்காயை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். முடிந்தவரை நல்ல தேங்காயை எடுத்துக்கொண்டு போங்கள். உடைக்கும் பொழுது தேங்காய் அழுகி இருந்தால் அதற்காக நீங்கள் வருத்தப்பட தேவைய அவசியமில்லை. அது இறைவனின் ஆசி. அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.